communist கட்சி போராடல அப்படிங்கிற வார்த்தையை சீமான் பயன்படுத்துறாருன்றதை நம்ம கொஞ்சம் தெளிவா பார்க்கணும். சீமான் அல்லது சீமானை சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேர் புரியும், புரியாதவர்களுக்கு நம்ம சில செய்தியை சொல்ல வேண்டியது இருக்கு. கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு போராட்டம் தான் வரலாறு, அல்லது கம்யூனிஸ்டோட கட்சியோட அதோட கோட்பாடு என்னன்னா போராட்டம் தான். போராட்டத்தின் மீது தான் அந்த இயக்கம் வளர்ந்து வந்திருக்கு. அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒரு பாலியல் வழக்கு நீதிமன்றமே விசாரணையை நடத்துது. அப்படி நடத்தும் போது அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள முடியாத சீமான் வாய்க்கு வந்த மாதிரி பெண்களை தொடர்ச்சியாக இழிவுபடுத்தக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அங்க களமாடக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு துணையாக நின்று தோழமையாக நின்று அந்த சிப்காட்டை வரவிடாம தடுக்கணுங்கிற அந்த எண்ணத்தோட ராத்திரி பகலாக போய் அங்க போராடிட்டு வழக்க வாங்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு இருக்க தோழர்கள் யாரு? நாம் தமிழர் கட்சியா? கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தானே? மகாய்கா தோழர்கள் தானே? திராவிட இனம் கம்யூனிஸ்ட் ரத்தம் அப்படின்னு சொன்ன வாயி இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கு? ஒரு பாலியல் வழக்குடா தற்குறி, அதுக்கெல்லாமா கம்யூனிஸ்ட் கட்சி வந்திருப்பான்? அதுவா உங்களுக்கு வேலை? பிஜேபி கூட திமுக கூட்டணி போட்டுச்சுன்னா அது தேர்தலுக்கான கூட்டணிப்பா, புரிஞ்சுக்க. ஆனா சீமான், நீ RSS கூட பிஜேபி கூட வச்சிருக்கிற கூட்டணி தேர்தல் கூட்டணி கிடையாது, கொள்கை கூட்டணி. RSS ஓட அடியாட்களாக, RSS ஓட கூட்டாளிகளாக, RSS ஓட கொள்கை பரப்பு செயலாளர்களாக இப்ப இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னா அதுக்கு மூல காரணம் தற்கொலை சீமான், நீ மட்டும்தான் காரணம். சாக்கடையில நாம விழுந்தாலும், சாக்கடை நம்ம மேல விழுந்தாலும் நமக்கு தான் அசிங்கம், நம்ம மேலதான் நாத்தம் அடிக்கும். சாக்கடைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏன்னா அது சாக்கடை. அது போல உன்னை நோண்டினாலும் சரி, நீ எங்களை மாதிரி ஆட்களை நோண்டினாலும் சரி, அசிங்கம் அவமானம் யாருக்கு அப்படின்னா எங்களை போன்ற தோழர்களுக்கு தான். பொய்யை மட்டுமே பேசி பொழுதுபோக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா இந்த புடலங்கா சீமான் தான். கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடுறதே கிடையாது மக்கள் பிரச்சனைக்கு அப்படின்னு செந்தமிழன் போராளி புடுங்கி சீமான் அவர் வந்து ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறார். ஏன் அந்த வார்த்தை அவர் சொல்றாரு கம்யூனிஸ்டுகள் போராடல அப்படின்னு? அதோட பின்புலம் என்ன, அவரோட அந்த கண்டுபிடிப்புக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கின்றத நம்ம விரிவா பார்க்கலாம். எதற்காக எந்த சூழ்நிலையில கம்யூனிஸ்ட் கட்சி போராடல அப்படிங்கிற வார்த்தையை சீமான் பயன்படுத்துறாருன்றதை நம்ம கொஞ்சம் தெளிவா பார்க்கணும். விஜயலட்சுமி சீமான் பிரச்சனை போயிட்டு இருந்த பாலியல் வழக்கு, நம்ம மற்றவங்க மாதிரி சீமானை வந்து பாலியல் குற்றவாளி அப்படின்லாம் நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா குற்றம் நிரூபிக்கப்படாம நீதிமன்றம் சொல்லாம ஒருத்தனை வந்து குற்றவாளின்னு சொல்றது சட்டத்துக்கு புறம்பானது. இது பாலியல் வழக்குன்னு மட்டும் சொல்லலாம். இதுதான் சீமானும் எதிர்பார்க்கிறார். நான் வந்து என்ன பாலியல் குற்றவாளி நான் சொல்றீங்க, நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிச்சா? ஆமாம், தீர்ப்பு சொல்லல, அது பாலியல் குற்றம், பாலியல் வழக்கு. இது ரெண்டு வகைன்னு இருக்கு. நம்ம பாலியல் குற்றத்தை ஓரமா வச்சுட்டு இந்த பாலியல் வழக்கு, அதுக்கு நீதிமன்றம் சம்மன் போது அது போய் அவங்க அந்த காவலாளிகள் கிழிக்கிறாங்க. உடனே அந்த காவலர் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சில தம்பிகளை கவனிக்க வேண்டிய இடத்துக்கு கவனிச்சு என்ன சொல்றது, அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாம தடுத்த காரணத்தினால, தாக்குதல் ஏற்படுத்துனதுனால அவங்க அடிச்சு உதச்சு கொண்டு போறாங்க. போற வழியில அந்த நாம் தமிழர் இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேரையும் ஒரு பாரு பக்கத்துல நின்று அடிச்சிருக்கிறாங்க. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதன் மூலமாக நம்ம கண்டனம் தெரிவிக்கிறோம். இப்ப அது இல்ல பிரச்சனை. இப்போ போயிட்டு அவங்க வந்து விசாரணைக்கு ஸ்டேஷனுக்கு வரணும்னு சொன்னாங்கல்ல, இவர் விசாரணைக்கு போயிட்டு வெளியே வரும்போது ஒரு சில விஷயத்தை கவனிக்கிறார். என்ன கவனிக்கிறாரு? நிறைய பேர் குரல் கொடுக்குறாங்க, நம்மளுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி குரல் கொடுக்கல, எப்படி நான் ஒரு பாதிக்கப்படுறேன், ஒரு தமிழ் பையன் குரல் கொடுக்கல அப்படின்ற இந்த பாலியல் வழக்கு, விஜயலட்சுமி சீமான் இந்த இருவருக்கும் இடையிலான பாலியல் வழக்கு, அது உண்மையா பொய்யான்றது நீதிமன்றம் தீர்மானிக்கட்டும். ஆனா சீமான் இதுல ஒரு விளையாட்டு விளையாடுறது இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ள இழுக்கிறது, சீமான் அல்லது சீமானை சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேர் புரியும், புரியாதவர்களுக்கு நம்ம சில செய்தியை சொல்ல வேண்டியது இருக்கு. கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு போராட்டம் தான் வரலாறு, அல்லது கம்யூனிஸ்டோட கட்சியோட அதோட கோட்பாடு என்னடா போராட்டம் தான். போராட்டத்தின் மீது தான் அந்த இயக்கம் வளர்ந்து வந்திருக்கு. அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. புரியலன்னா ஏதோ புத்தகத்தை படிங்க. கார்ல் மார்க்ஸ்ல இருந்து தான் துவங்குது அப்படின்னாலாம் ஒண்ணும் கிடையாது. மனித சமூகம் எப்பொழுது தன்னோட உரிமைக்காக குரல் கொடுத்ததோ அப்போது இருந்தே அவன் என்ன பண்றான், போராட்ட காலத்தில் இருக்கிறான். ஏதோ மார்க்ஸ் வந்து மூலதனம் எழுதின பிறகுதான், அல்லது லெனின் வந்துட்டு ரஷ்யாவில தொழில் புரட்சி தொழிலாளர் புரட்சி மூலமாக ஆட்சியை கைப்பற்றிய பிறகுதான் அப்படிங்கிற போர்வையெல்லாம் கிடையாது. மனித சமூகம் தங்களுக்கான உரிமையை அல்லது தங்களுக்கு தேவைப்படக்கூடிய சில விஷயங்களை போராட்டத்தின் மூலமாக வாங்க முடியும் அப்படி எப்ப சிந்திக்க ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்து அவங்க எல்லாம் யாரு, கம்யூனிஸ்டுக்காரங்க. அருவா சுத்தியலு, அருவாள் கதிர், இதுல இந்த சின்னங்களை வச்சுக்கிட்டாதான் கம்யூனிஸ்ட் காரணம் கிடையாது. உங்களுக்கு ஒரு உரிமை வேணும்னா அது போராட்டத்தின் மூலமாக பெற முடியும் அப்படின்னா ஆட்சி அதிகாரத்துல அல்லது எதிர்நிலையில யாராக இருந்தாலும் அந்த இடத்துல போராடணும்னா அவனும் கம்யூனிஸ்ட் தான், அவனும் பொது உடைமை இயக்கத்தை சேர்ந்தவன் தான். இதை போயிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில போய் உறுப்பினர் கார்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில போயிட்டு அங்க போயிட்டு உறுப்பினர் கார்டு வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. சக மனிதன் பாதிக்கப்படும் பொழுது அவன் உரிமைக்காக அவனின் குரலாக ஒலிப்பது ஒவ்வொரு மனிதனின் கடமை. அந்த அப்படி ஒலிக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு பேரு கம்யூனிஸ்ட், பொது உடைமைவாதி. இது ஏதோ ஒரு ஒரு பூச்சாண்டி தங்க மாதிரி இவங்க பாலியல் வழக்குக்கு கம்யூனிஸ்ட்காரங்க குரல் கொடுக்கல. இதுல கூட ஒரு செய்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, தம்பி அண்ணாமலை, ஐயா அன்புமணி ராமதாஸ், ஐயா தடா ரஹீம், ஐயா ஹெச் ராஜா, இவங்க எல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்களாம். எதுக்கு? சீமான் தம்பிகளை கைது செய்தது சட்டத்துக்கு புறமானது, அரசு வந்துட்டு அடாவடித்தனம் பண்ணது, நாங்க சீமானின் பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க குரல் கொடுத்தாங்களாம். கம்யூனிஸ்ட் கட்சி கண்டனம் தெரிவிக்கவில்லை. எல்லாத்துக்கும் கண்டனம் தெரிவிக்கிறீங்களே, ஆட்சி அதிகாரம் வந்து எல்லை மீறி போகும்போது நீங்க கண்டனம் தெரிவிப்பீங்களே, இதுக்கு ஏன் கண்டனம் தெரிவிக்கல அப்படிங்கிற ஆதங்கம் தான் சீமானுக்கு. ஒரு பாலியல் வழக்கு நீதிமன்றமே விசாரணையை நடத்துது. அப்படி நடத்தும் போது அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள முடியாத சீமான் வாய்க்கு வந்த மாதிரி பெண்களை தொடர்ச்சியாக இழிவுபடுத்தக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்படி ஒரு வழக்கு அதை போய் நேரடி சந்திக்க வேண்டியிருக்கு. அப்படி சந்திக்க வேண்டியிருக்கிறத போய் சந்திக்கணும், நீதிமன்றம் கூப்பிட்டுச்சுன்னா போய் ஆஜராகணும், போய் வாதிடணும், குற்றமற்றவன் அப்படி நிரூபிச்சுட்டு வெளியே வரணும். தொடர்ச்சியாக பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய இந்த நபருக்கு இதன் மூலமாக நான் அந்த செய்தியை சொல்றேன். ஒருவேளை கம்யூனிஸ்ட் கட்சி சீமானுக்கு ஆதரவாக நின்றா கம்யூனிஸ்ட் கட்சியை சமரசமே இல்லாம எதிர்த்து நின்று களமாடுவது என்னை போன்ற தோழர்களுக்கு அது ஒரு பொறுப்பு. ஏன் அப்படின்னா, ஒரு கட்சியோட தலைவன், ஒருங்கிணைப்பாளர் அது இருந்துட்டு போட்டோம், ஒரு பிரபலம் செலிபிரிட்டி இருந்துட்டு போட்டோம், நீதின்னு வந்துருச்சுன்னா, நீதிமன்றம் வந்துருச்சுன்னா, வழக்குன்னு வந்துருச்சுன்னா போய் அதுக்கான விஷயங்களை போய் பார்க்க வேண்டியதானே. இது சப்போர்ட்டுக்கு ஆள் தேடுவியா? இது என்ன பெரிய என்ன தேச விடுதலைக்காக போராட்டம் வழக்காது?
அல்ல ஏதாவது மக்கள் விஷயத்துக்காக போராட்டம் வழக்கா? கம்யூனிஸ்ட் கட்சி எதுக்கு போராடி இருக்கு? கம்யூனிஸ்ட் கட்சி ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்கிற தற்கூரி. உத்தனப்பள்ளியில ஒரு சிப்காட் உருவாகிட்டு இருக்கு. அது மாநில அரசாங்கத்தோட மேற்பார்வையில் உருவாகிட்டு இருக்கு. அங்க களமாடக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு துணையாக நின்று தோழமையாக நின்று அந்த சிப்காட் வரவிடாம தடுக்கணுங்கிற அந்த எண்ணத்தோட ராத்திரி பகலாக போய் அங்க போராடிட்டு வழக்க வாங்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கிற தோழர்கள் யாரு? நாம் தமிழர் கட்சியா? கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தானே, மகாய்கா தோழர்கள் தானே. இதெல்லாம் மறக்கடிக்கிறது. கிருஷ்ணகிரியில குந்தாரப்பள்ளின்னு நினைக்கிறேன், அந்த பகுதியில ஒரு சிப்காட் உருவாயிட்டு இருக்கு. போச்சம்பள்ளி பக்கத்துல, கல்லாவி போற பக்கத்துல அங்க ஒரு சிப்காட் உருவாயிடுச்சே, கட்டி முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் உருவாக்க கூடாதுன்னு போராடின தோழர்கள் மக்கள்கிட்ட வந்து பிரச்சனைக்கு நிற்கிறாங்களா? எந்த பிரச்சனைக்கு வந்துட்டாங்க? நீ எந்த பிரச்சனைக்கு நின்ற சொல்? நீ எந்த பிரச்சனைக்கு நின்ற? மக்கள் பிரச்சனைக்கு. மீனவ பிரச்சனை வந்து நின்றாங்களா? ஆசிரியர் பிரச்சனை வந்து நின்றாங்களா? போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை வந்து நின்றாங்களா? ஆனா தற்கூரி, அது எல்லாமே அந்தந்த அமைப்புகளுக்காக கம்யூனிஸ்ட் அமைப்புகள் உருவாக்கின தோழமை இயக்கங்கள். அதெல்லாமே அவங்க போராடுற போராட்டம் தான். அங்க போயிட்டு நீ போயிட்டு சீன் காமிச்சிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் எழுதணுமா? இல்ல அவங்க கொடி பிடிச்சாதான் கம்யூனிஸ்டா? இதை பேசுற நான் கம்யூனிஸ்ட் கட்சியில இல்ல, அதை உறுப்பினர் கார்டு நான் வாங்கல, ஆனா நானும் ஒரு கம்யூனிஸ்ட். தற்கொலை சீமானுக்கு ஒரு செய்தி, என்ன செய்தின்னா, கடந்த காலங்கள்ல 2009க்கு முன்னாடி தீகா மேடைகள்ல, தந்தை பெரியார் திராவிட விடுதலை கழக மேடைகள்ல கொளத்தூர் மணி கூட, திருமாவளவன் கூட, கோவை ராமகிருஷ்ணன் கூட, இவங்க கிட்டலாம் மேடையை ஷேர் பண்ணிக்கிட்டீங்களே, அப்பெல்லாம் நீங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ரத்தத்தால் நான் கம்யூனிஸ்ட், இனத்தால் நான் திராவிடன், ஆமா நான் தீகா அப்படின்ற வீடியோல நாங்க பார்த்தோம். அந்த சீமானை நாங்க அப்பவே சந்தேகப்பட்டோம். இது உண்மையான வார்த்தை கிடையாது, இது உள்ளத்திலிருந்து எழுந்த வார்த்தை கிடையாது, மக்கள் நலனுக்கான வார்த்தை கிடையாது அப்படின்னு தெரிஞ்சதுனாலதான் அப்ப இருந்தே திருமாவளவன் உன்னை வந்து என்ன பண்ணி விட்டாரு, கழட்டி விட்டார். கொளத்தூர் மணி அப்ப இருந்தே லைட்டா கழட்டி விட்டார். கோவை ராமகிருஷ்ணன் உன்னை நைசா போடாச்சாமி அப்படின்னு ஒதுக்கி விட்டார். அப்பெல்லாம் தீக்கா, அதாவது திராவிட இனம் கம்யூனிஸ்ட் ரத்தம் அப்படின்னு சொன்ன வாயி இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கு? ஒரு பாலியல் வழக்கடா தற்குறி, அதுக்கெல்லாமா கம்யூனிஸ்ட் கட்சி வந்திருப்பான்? அதுவா உங்களுக்கு வேலை? திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் என்ன ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு என்ன பண்றாங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த தோழமை கட்சி அந்த நபர்களை இழிவுபடுத்தியது போக இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, கம்யூனிஸ்ட் போராட்டங்களை அந்த வரலாற்றை வந்து கொச்சப்படுத்தக்கூடிய இடத்துக்கு வந்து நின்றுருக்கான். திமுக கட்சி உனக்கு பிடிக்கல, ஸ்டாலின் உனக்கு பிடிக்கல, நீ முதலமைச்சர் ஆகி கச்சத்தீவை மீட்கிறது, ஈழத்தை மீட்கிறது உன்னோட கொள்கை. ஏன்னா முதலமைச்சர் ஆயிட்டாவே ஈழத்தை வென்றெடுக்கணுங்கிற ஒரு தற்குறித்தனமான வாதத்துக்கு கை கட்டுற தட்டுற அல்லது சிரிக்கிற கூப்பாடு போடக்கூடிய கூட்டத்தில் அதை நீ வச்சிருக்கல, அப்ப நீ இதெல்லாம் பேசுவ, இன்னமும் பேசுவ.
கேட்கிறவன் கேன பையனா இருந்தா கேப்பையில நெய் வடிமா. திமுக அப்படிங்கிறது தேர்தல் கூட்டாளி, அது எங்களுக்கு தெரியும். திமுகவோட நிலைப்பாடு, திமுகவோட மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த கொள்கையில நம்மளுக்கு முரண் இருக்கு. கடந்த காலங்களில் கடுமையாக அதை நம்ம விமர்சிச்சிருக்கிறோம். பிஜேபி கூட திமுக கூட்டணி போட்டுச்சுன்னா அது தேர்தலுக்கான கூட்டணிப்பா, புரிஞ்சுக்க. ஆனா சீமான், நீ RSS கூட பிஜேபி கூட வச்சிருக்கிற கூட்டணி தேர்தல் கூட்டணி கிடையாது, கொள்கை கூட்டணி. தேர்தலுக்காக யார் வேணாலும் கூட்டணியில இருக்கலாம், தேவைப்பட்டா இருக்கலாம், இல்லைன்னா வெளியே வந்துடலாம். ஆனா கொள்கை சார்ந்த கூட்டணியில் இருக்கிறவன் தேவைப்பட்டாலும் தேவைப்படலனாலும் ஒன்னாவே இருப்பாங்க. அதன் அடிப்படையில தான் இப்ப சமீபத்துல நடந்த பெரியார் எதிர்ப்பு, நீ இடத்துல கையில் எடுத்துல பெரியார் எதிர்ப்பு ஆகச்சிறந்த எதிர்ப்பு. பெரியாரை விட இவர் பெரிய புடுங்கி. அந்த எதிர்ப்புல நான் வந்து ஆதாரம் தரேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை, நாங்க வந்து சீமானுக்கு பக்கத்துணையா நிக்கணும், சீமானை பாதுகாக்கணும் சொன்ன அண்ணா, என்ன சொல்றது, நவீன கால அண்ணாதுரை ஹெச் ராஜா அப்படிதான் இவங்க கற்பிக்கிறாங்க. ஹெச் ராஜா வந்து தமிழ் அறிஞர். ஆமா, அப்ப அண்ணாதுரை எல்லாம் அறிஞர், அண்ணா எல்லாம் தமிழ் அறிஞர் கிடையாது. ஹெச் ராஜா அவர் தான். ஒரு கொஞ்சம் கூட புரியுது கிடையாது. திமுக வந்து பிஜேபியோட நீங்களா வளர்த்து விட்டீங்க. ஆமா, பிஜேபி வளர்வதற்கு திமுக தான் காரணம், உண்மையாக ஒத்துக்கிறோம், நம்ம எதிர்த்து பேசுறோம், இந்த வார்த்தைக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும். ஆனா திமுக பிஜேபி வச்சிருக்கிறது தேர்தல் கூட்டணிப்பா, வெற்றிக்கான கூட்டணி தான். வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கா, சரி வாங்க சீட்டை வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதா, அமைச்சரவையை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதா. ஆனா சீமான் உன்னை போன்ற நபர்கள் வச்சிருக்கிற கூட்டணி தேர்தல் கூட்டணி அல்ல, பணம் பிளஸ் கொள்கை கூட்டணி. வருங்காலங்களில் உன்னை பத்திலாம் முழுக்க சொல்றதா நம்மளோட வேலை. RSS ஓட அடியாட்களாக, RSS ஓட கூட்டாளிகளாக, RSS ஓட கொள்கை பரப்பு செயலாளர்களாக இப்ப இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னா அதுக்கு மூல காரணம் தற்கொலை சீமான், நீ மட்டும்தான் காரணம். அதுக்குதான் ஹெச் ராஜா ஓடி வந்து சீமானுக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற. அதனாலதான் அண்ணாமலைக்கு நன்றி, அன்புமணி ராமதாசுக்கு நன்றி, ஹெச் ராஜாவுக்கு நன்றி. இந்த நன்றி எல்லாம் இந்த நன்றி பட்டியல கம்யூனிஸ்ட் கட்சி வந்து சேரல. எதுக்கு? இவர் பாலியல் வழக்குல மாட்டிக்கிட்டாரு, ஏமா இவர் மாட்டி விட்டீங்க, இவர் தமிழ் தேசிய புடுங்கி அப்படிங்கிற வக்காலத்து வாங்கலையாமா கம்யூனிஸ்ட் கட்சி. எவ்வளவு கேவலமா இல்லை அதெல்லாம். ஒரு வழக்கை வந்து தனியா சந்திக்காத துப்பு இல்லாத தற்குறி ஒரு பெண் கொடுத்த வழக்குக்கு பெண்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு கூப்பாடு போடக்கூடிய ஒரு அற்பத்தனமான பிழைப்புவாதி. சாதா நிறைய பேர் கட்சிக்காரங்களை பார்த்திருக்கோம், நிறைய வழக்குகள் வந்திருக்கு. வழக்கு இருந்ததுன்னா வரும், 1-2 பேர் கூட வருவாங்க, வழக்கறிஞர்கள் கூட வருவாங்க, கூட 2-3 தோழர்கள் வருவாங்க, போவாங்க, ஸ்டேஷன்ல போய் பேசிட்டு வருவாங்க. நீதிமன்றத்துக்கு போனா சமீபத்துல திருமாவளவனும் போனதை பார்த்தோம். நிறைய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் இன்னமும் எந்த நீதிமன்றத்துக்கு போங்க, 5 வழக்கு 6 வழக்கு மக்களுக்காக போராடின அந்த வழக்குல வழக்கு வாங்கியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அதிகமான வழக்கு வாங்குற ஒரு அமைப்பு எதிரானா கம்யூனிஸ்ட் கட்சி தான் இந்திய அளவுல. அவன் கோர்ட் வாசல்ல போய் நின்றுட்டு இருப்பான். அவன் பக்கத்திலே கம்யூனிஸ்ட் கட்சியில போய் நிக்கிறது கிடையாது. சரி வழக்கா நீ சந்திச்சுட்டாங்க நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு பாலியல் வழக்கு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நிப்பானா? செங்குடியை தூக்கிக்கிட்டா வருவானா? இதுக்கு தான் செங்குடியா இல்ல?
ஒரு பெண் புகார் கொடுத்துருக்கு, விஜயலட்சுமி அப்படின்னு பெண் புகார் கொடுத்துருக்கு. இப்போ போய் நேரடி அணுக வேண்டியதானே? தற்குறி கூட பட்டப்பள்ளிகளை வச்சுக்கிட்டு பெண்களை வச்சுக்கிட்டு ஆபாசமான வார்த்தைகளை பதிவு தொடர்ச்சியாக பெண்கள் மீது என்ன வயசு கண்ணி கலையாத பிள்ளையான கற்பழிச்சுட்டுனாங்கிறது, சோழ கொலையில கொண்டு போயிட்டுனா அப்படிங்கிறது, நக்கலை பெண்களை பூரா வச்சுக்கிட்டு பேசுற வார்த்தையா அது? இல்லை நான் சம பங்கு, நான் வந்து தொகுதி தரேன், நீதி தரேன், மயிறு மண்ணாங்கட்டி தரேன் அப்படிங்கிறது. சீமான், நீ அடுத்தடுத்து எதை கை வைக்க போற அப்படிங்கிற புரிதல் திராவிட தலித்திய பொது உடைமை இயக்க தோழர்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன் இத்தனை நாள் அமைதி காத்தாங்க அப்படின்னா அவங்க ஒரு தெளிவான ஒரு விஷயத்துல புரிஞ்சிருக்கிறாங்க. என்னை போன்ற தோழர்களை என்ன புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, சாக்கடையில நாம விழுந்தாலும் சாக்கடை நம்ம மேல விழுந்தாலும் நமக்கு தான் அசிங்கம், நம்ம மேலதான் நாத்தம் அடிக்கும், சாக்கடைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏன்னா அது சாக்கடை. அதுபோல உன்னை நோண்டினாலும் சரி, நீ எங்களை மாதிரி ஆட்களை நோண்டினாலும் சரி, அசிங்கம் அவமானம் யாருக்கு அப்படின்னா எங்களை போன்ற தோழர்களுக்கு தான். பொய்யை மட்டுமே பேசி பொழுதுபோக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா இந்த புடலங்கா சீமான் தான். கம்யூனிஸ்ட் கட்சி வக்காலத்து வாங்கலையாம்ல, கம்யூனிஸ்ட் கட்சி அந்த அளவுக்கு பெரிய போராளி புடுங்கி பாரு இவரு.